على آله وصحابه أجمعين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحابه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت العوالم بطيب ذكره ورياه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، الحمد لله. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுடைய ஃபதுல் இஹ்சான் நம்முடைய சூழல்களை எல்லாம் மாற்றி அமைத்து நம்முடைய வேலைகளெல்லாம் ஒதுக்கிவிட்டு அல்லாஹ் நம்மை இங்கே வரவழைக்க செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனுடைய ஃபதுலை தேடி வரக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு மின் ஃபதுலில்லாஹ் வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். அல்லாஹுடைய ஃபதுலை தேடி உலகத்திலே நீங்கள் செல்லுங்கள் என்பதாக. தொழுகை முடிச்சிட்டு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ஃபதுலை சஹாபாக்கள் சதாவும் தேடிக்கொண்டிருந்தார்கள். இரண்டு விஷயங்களை செய்தார்கள். எபு முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தா அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். முஹம்மது ரசூலுல்லாவாக இருக்கிறார்கள், அவர்களுடைய அருமை திருத்தோழர்கள் ஈமான் இல்லாதவர்களிடத்திலே கடுமையாக நடந்து கொள்வார்கள், தங்களுக்கு மத்தியிலே இரக்க குணத்தோடு நடந்து கொள்வார்கள். ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜத யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹ். நபியே, நீங்கள் அவர்களை பார்ப்பீர்கள், சஜ்ஜா செய்த வண்ணம் ருக்கு செய்த வண்ணம் அவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். ருக்கு செய்யக்கூடிய நிலையில் சஜ்ஜா செய்யக்கூடிய நிலையில் அவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்கள் இதன் மூலமாக எதை எதிர்பார்க்கிறார்கள்? யப்தகூன ஃபதுலன் மினல்லாஹி வரில்வானா. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அவனுடைய ஃபதுலையுமே அளவு கடந்து தேடுபவர்களாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் அவர்களுடைய அருமையான நடைமுறையை பற்றி அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவேதான் நாம் சதாம் இரண்டை தேடினால் அல்லாஹ் இரண்டை தருவான். அவன் தரக்கூடிய வெகுமதி என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்னால் சஹாபாக்கள் எதை செய்தாலும் அல்லாஹுடைய ஃபதுலைத்தான் எதிர்பார்ப்பார்கள், அவனுடைய ரிதாவைத்தான் எதிர்பார்ப்பார்கள். எனவே இந்த பகா என்ற வார்த்தையிலிருந்து வந்ததுதான் எப்தகூன என்ற வார்த்தை. எனவே அளவு நம்முடைய ஷேக் நாயகம் சொல்ல நான் நேரடியாக கேள்விப்பட்டிருக்கிறேன். காது வலி செவி வலி செய்தி அல்ல, நேரடியாக சர்க்கார் நாயகம் சொல்லுவாங்க, ஃபழ்ல் என்பதற்கு தமிழ்ல நேரடி பொருள் சொல்ல முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கார் சொல்லுவாங்க. நம்மிடத்துல எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு அவனுடைய இஹ்சானை, அவனுடைய நிஅமத்தை, அவனுடைய ரஹ்மத்தை தந்து கொண்டிருக்கிறானே, இதுதான் ஃபழ்ல் என்று சொல்லுவார்கள். அதற்கு நாம் எந்த பகரமும் செய்ய முடியாது. நாம் நினைக்கலாம், ஏன் தொழுகிறோமே, நோன்பு வைக்கிறோமே, ஜக்காத்து கொடுக்கிறோமே, ஹஜ்ஜு செய்கிறோமே என்று நாம் நினைத்தால், ஹஜ்ஜு செய்யி செய்யாம போ, தொழு தொழுகாம போ, நோன்பு வையி வைக்காம போ, ஃபலா உபாலின்ட்டு அல்லாஹ் வேறொரு ஹதீஸ் மூலமாக அல்லாஹ் சொல்லுகிறான், ஹாவுலாய் மின் அஹ்லில் ஜன்னா ஃபலா உபாலி வஹாவுலாய் மின் அஹ்லின் நார். இவர்கள் சோனவாசிகள், அதை பற்றி நான் பொருட்படுத்த போவதில்லை, இவர்கள் நரகவாசிகள், அதை பற்றி நான் பொருட்படுத்த போவதில்லை என்று சொன்னால் என்ன? நீ வணங்கு வணங்காம போ, நான் இலாகுவாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அடியார்களுக்கு இஹ்சான் செய்வதையே தன்னுடைய வேலையாக அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். எனவேதான் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஜர்ரா ஜர்ரா ஒவ்வொரு அணு அணு விஷயம் கூட, நியாமத்துக்கள் கூட ஃபழ்ல் தான், நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபழ்ல் தான். நாம் எந்த வகையான எதிர்பார்ப்பையும் அல்லாஹ்விடத்தில் நாம் பார்க்க முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது. காரணம், நான் கொடுத்தா வச்சிருக்கோம் சர்க்கார் அப்படி உரிமையா கேட்பாங்க, என்ன நீ என்ன கொடுத்தா வச்சிருக்க அவன்கிட்ட என்னென்னதை கொடுன்னு கேட்கறதுக்கு அப்படியே கேட்பாங்க. அவங்க அப்படியே நிறையா அப்படியே பேசும்போது அவ்வளவு, அதாவது கேஷுவலாக அப்படியே அப்படியே இறங்கி பேசுவாங்க சர்க்கார் அப்படியே. அல்ஹம்துலில்லாஹ், அதை பார்த்தா நம்ம அப்படியே ஒரு தடவை சொன்னாலும் அப்படியே டக்குன்னு நம்மளுடைய உள்ளத்துல பதிஞ்சிரும். ஏன்னா அந்த அளவுக்கு அதை வந்து அனுபவிச்சு அதை உள்வாங்கி கல்பிலிருந்து வெளியாகக்கூடிய செய்தி அது. எனவேதான் நம்ம என்ன கொடுத்தா வச்சிருக்க, சில பேர் நம்ம கூட நினைப்போம், ஏன் ஈமான் இல்லாதவர்களுக்கு பெரிய பெரிய மாளிகைகள் இருக்கு, பஸ்ஸில் போகும்போது பாருங்களேன் பெரிய பெரிய நிறுவனங்கள் பேர் அப்படியே மிகப்பெரிய பேரா எழுதி வச்சிருப்பாங்க. ரப்பே என்ன அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்க, எனக்கு உன்னை நீ நம்பி இருக்கிறனே, உன்னுடைய ரசூலை ஈமான் கொண்டிருக்கிறனே என்று கேட்க முடியாது. ஏன்னா நம்ம கொடுத்து வைக்கல அல்லாஹ்விடத்துல. நம்ம என்ன நமக்கு அவனை நிறைவேற்றணும், நம்ம கடங்காரனா கிடையாது. எனவே தான் அல்லாஹ் ஜல்ல தாலா நமக்கு தரக்கூடிய நியாமத்துக்கள் அவனுடைய ஃபழ்ல், அந்த ஃபழ்லைத்தான் அளவு கடந்து சஹாபாக்கள் தேடினார்கள். செய்த வேலை ஒன்று. இரண்டாவது, எதை செய்தாலும் எந்த அமல்களை செய்தாலும் அவனுடைய பொருத்தம் இருக்கிறதா என்று சதாவும் பார்ப்பாங்க. நம்முடைய ஷேக் நாயகர் அந்த ரெண்டு குணத்தையும் அப்படியே பார்க்கலாம் நிதர்சனமா. இப்ப இந்த பாவி பார்த்து பார்த்து செய்தி தான் சொல்றேன். எனவே என்ன செய்வாங்க, அவன் என்னை பொருந்திப்பானா, அவனுடைய பொருத்தம் கிடைக்குமா, இப்படியே தான் வாழ்ந்தான். எனவே சதாம் அல்லாஹுடைய பொருத்தத்தை ஆதரவு வைத்து அவனுடைய ஃபதுலையே தேடி வாழ்ந்த மகான்தான், சஹாபாக்களுடைய சுன்னத்தை அப்படியே கடைபிடித்து வாழ்ந்த மகான்தான் என்னுடைய ஷேக் நாயகம். எனவே அதை அவர்களிடத்தில் பார்க்க முடிந்தது. எனவே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அந்த ஆயத்தினுடைய முடிவில் இரண்டு விஷயங்களை சொல்லி முடிக்கிறான். இடையில நிறைய செய்திகள் வருகிறது. என்ன செய்து முடிக்கிறான் இப்படிப்பட்டவர்களுக்கு? ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்கிறார்களோ, மின்ஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா, அவர்களுக்கு மன்னிப்பு இருக்கிறது, உயர்ந்த நற்கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். அப்போ ரெண்டு விஷயங்களை சதாவும் வாழ்நாளெல்லாம் அல்லாஹ்விடத்தில் தேடினார்கள். அந்த இரண்டுக்கு பகரமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மக்ஃபிரத்தையும் அஜ்ர் அலீமாவையும் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தருவதாக தன்னுடைய அருள்முறை அல் குர்ஆன் ஷரீஃபில் வாக்குறுதி கொடுக்கிறான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அதை தேடித்தான் இங்கே வர வேண்டும். அல்லாஹ் உன்னுடைய ஃபலலை தேடி வர்றான், உன்னுடைய ரிதாவை தேடி வர்றான். அந்த நியத்து தான். ஷேக் ஒவ்வொரு முரீதுகளும் ஷேகை பார்க்க வருகிறேன் அப்படித்தான் சொல்லி தந்தாங்க எங்களுடைய ஷேக் நாயர். இல்ம வாங்கிக்கணும், அப்படி செய்யணும், அந்த அமல் செய்யணும், இந்த அமல், ருயத்து ஷேக், அது மட்டும்தான். ஷேகை பார்ப்பது என்னுடைய ஷேக் நாயகன் என்கிட்ட இந்த பாவி இடத்துல நேரடியாக சொன்ன செய்தி. புறவாச்சேரிக்கு மிஸ்கின் தேடி போயிருந்தேன். அப்போ சர்க்கார் சொன்னாங்க. அப்போ நிர்வாகம் சம்பந்தமாக கொஞ்சம் அங்கே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது. அப்போ சர்க்காருக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை குறைவாக இருந்தது. சொன்னாங்க, பார்க்கறது மட்டும்தான் அப்படின்ட்டாங்க சர்க்கார். பார்க்கறது மட்டும்தான் அப்படியே சொன்னாங்க. அவ்வளோதான் சொன்னாங்க, பார்க்கறது தான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நம்முடைய பெரிய சிஜாதா ரலியல்லாஹு அவங்க தான் சொன்னாங்க, வந்தது வந்துட்டீங்க, நாகூர் போய் ஜியாரத்தை போய் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னாங்க. எனவே கண்ணியத்திற்குரியவர்களை பார்த்தீங்களா, அல்லாஹும் ஜல்லஷானு தாலா எப்படிப்பட்ட அருமையான பாதையை, எப்படிப்பட்ட நல்ல உயர்வான செய்தியை நமக்கு அல்லாஹ் சொல்லித்தரான் பாருங்க. எனவே யார் இல்மை தேடி வருகிறார்களோ ஷேகிடத்துல அவர்களை பற்றி நன்னோக்கம் உள்ளவர்களாக அவர் நல்ல மகான்கள் கருதுவதில்லை. அந்த மாதிரி நுட்பத்தை செய்தி சொல்லித் தருவாங்க, இந்த மாதிரி செய்தியை சொல்லித் தருவாங்க, அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. எதையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, மக்சதாக வைக்கவே கூடாது. ருயத்து ஷேக் ஒன்லி ஷேக்கை பார்க்கறது தான். பார்வையிலே அல்லாஹ் தாலா அந்த மகான்களுடைய பார்வையின் மூலமாக உள்ளத்தை மாற்றிடுவாங்க. உள்ளத்துல என்ன இருக்கு, நம்முடைய உள்ளத்துல என்ன இருக்கிறது, நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறது அல்லாஹ் அவங்களுக்கு காட்டிடுவான். எனவே ஆக பார்வையின் மூலமாகவே என்ன செஞ்சிருவாங்க, தப்தீல் செஞ்சிருவாங்க, மாற்றி அமைச்சிருவாங்க. நம்ம இடத்துல கெட்ட விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள் இருந்தால் மாற்றிடுவாங்க, நல்ல விஷயங்கள் இருந்தால் ஜியாதத்தை பண்ணிடுவாங்க, அதிகமாக்கி விட்டுருவாங்க. எனவே கண்ணியத்திற்குரியவர்கள் அப்படிப்பட்டவர்கள். எனவே தான் ஷேக் நாயகம் சொன்னது சாதாரண வார்த்தை இல்லை, பார்க்கறது மட்டும்தான். அதனால அந்த நியத்தில் தான் எப்படி தபூன ஃபதுலும் மினல்லாஹி ரிதுவானா, ஃபதுலையும் ரிதுவானையும் தேடி நியத்து வச்சு வரணும். ஷேக்கை பார்க்கறதே ஃபதுல், அல்லாஹ் கொடுத்த ஃபதுல். அவர்கள் மூலமாக நமக்கு பொருத்தம் கிடைப்பது ஃபதுல், அங்கிருந்து தான் நமக்கு வரும். எனவே கண்ணியத்திற்குரியவர்கள் அந்த வகையில் நாம் நடந்து கொண்டோமேயானால் அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய கடைசியில் சொல்லுவதை போன்று மஃபிரத்தம் மின்ஹும் அஜ்ரன் அலீம், மின்ஹும் மஃபிரத்தம் அஜ்ரன் அலீமாக அல்லாஹ் தந்துடுவான். அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட அந்த பாக்கியவான்களுடைய கூட்டத்தில் நம் அனைவரும் சேர்த்தார் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா இலாஹ.